அதாவது இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கண்ட்ரி, அந்த கண்ட்ரிக்கு தான் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் போகிறாங்க. ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸில் யூஎஸ்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து eighty thousand to hundred thousand U S dollars வாங்கலாம். இப்போ நீங்கள் மைனிங்லாம் போனீங்கன்னா மைனிங்லாம் நல்ல காசு, ஐம்பத்தஞ்சு லட்சம் அறுபது லட்சம். ஆக்சுவலாக ரஃப்லி ஆன் அண்ட் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு லெஸ் தென் த்ரீ இயர்ஸ்லேயே அவங்க வாங்கின லோனை ஸ்டூடெண்ட்ஸு திருப்பி கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த கண்ட்ரிக்கு போனீங்கன்னா இதெல்லாம் பாசிபிள் ஆக்சுவலாக.
ஸோ இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே வந்து ஸ்டூடெண்ட் விசாவில் போயிட்டு நாட்களை கழிச்சுட்டு சம்பாரிச்சிட்டு திருப்பி வரதாகவும் சொல்கிறாங்க. உங்களோட விசா கேன்சல் ஆகுமா?
Most of the time deport பண்ணிடுவாங்க, விசா கேன்சல் பண்ணி டிபோர்ட் பண்ணிடுவாங்க. துபாயே எடுத்துக்கோங்க, சிவில் துபாய் is skill, துபாயில் வந்து சிவில் வந்து ஸ்கில் ஷார்டேஜ் ஏரியா. இந்த மாதிரி கண்ட்ரியில் நீங்கள் போய் ஒரு மாஸ்டர் சிவிலில் பண்ணுறீங்கன்னா it is a good opportunities.
Okay.
Even மெக்கானிக்கலே எடுத்துக்கோங்க, நீங்கள் மெக்கானிக்கல் முடிச்சுட்டு ஒரு ஏரோஸ்பேஸ்லேயோ ஆட்டோமொபைல்லையோ போனால் அங்கே வெளிநாட்டில் அங்கே படிக்கிறதுக்கும் இங்கே எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூட அவங்க கற்றுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ்பெஷலி மெடிசன் மெடிசன் எடுக்கிறதுனா இந்த மாதிரி யுக்ரைனோ பிலிப்பைனோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது பெட்டரு. ஏன்னா வந்து
ஸோ நம்ம இன்னைக்கு யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னா study abroad expert mister Lakshmi Narayanan sir, அவரை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். நான் வந்து இந்த ஐ மீன் ஸ்டடி அப்ராட் இந்த இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டுவெண்ட்டி ஒன் இயர்ஸாக இருக்கேன் ஆக்சுவலாக.
மோஸ்ட்லி எந்த கண்ட்ரிக்கு வந்து இந்தியன்ஸ் வந்து மேக்ஸிமம் போகிறாங்க?
பிக் ஃபோர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கண்ட்ரி பிக் ஃபோர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கண்ட்ரிக்கு தான் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் போகிறாங்க. இந்த ஆர்டர் தான். ஃபஸ்ட்டு கனடா, ரெண்டாவது யூஎஸ், மூணாவது யூகே, நாலாவது ஆஸ்திரேலியா.
இப்போது அதிக சம்பளம் இங்கே இந்த கண்ட்ரியில் தான் கொடுக்குறாங்க. ஸோ அங்கே தான் நம்ம போய் வந்து சம்பாதிக்கணும்.
ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸில் யூஎஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து anywhere between eighty thousand to hundred thousand U S dollars வாங்கலாம். அதாவது வந்து சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து எயிட்டி லேக்ஸ் வரைக்கும் பர் ஆனம் வந்து இது வந்து பிஃபோர் டேக்ஸ் ஓகேங்களா.
ஓகே.
டேக்ஸ் வந்து ஸ்டேட்டுக்கு ஏற்றாப்புல வேரி ஆகும் ஆக்சுவலாக.
ஓ
ஓகே, நீங்கள் வந்து இதே வந்து ஆஸ்திரேலியாவில் எடுத்துக்கிறீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் வந்து civil is a skill shortage area.
ம்
இப்போ நீங்கள் மைனிங்லாம் போனீங்கன்னா மைனிங்லாம் நல்ல காசு, even hundred K I mean like hundred K Australian dollars roughly இன்றைக்கி வந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் அறுபது லட்சம் ஆக்சுவலாக.
ம் ம்
ஓகே, ஒரு ஒரு நல்ல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறேன்.
ஓகே ஓகே.
இப்போ இந்த மாதிரி கண்ட்ரி நான் ஒரு ஒரு ஏழு எட்டு கண்ட்ரி சொல்கிறேன். இந்த கண்ட்ரியெல்லாம் போனீங்கன்னா, அதாவது யூஎஸ்ஆ இருக்கட்டும், கனடாவாக இருக்கட்டும், யூகேவாக இருக்கட்டும், அயர்லாண்டாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், நியூசிலாண்டாக இருக்கட்டும், France, Germany, Singapore, I mean even இந்த மாதிரி கண்ட்ரியெல்லாம் போனீங்கன்னா பேங்க் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முன்னாடி வந்து அதாவது வந்து இந்த இந்த ஒரு பெருசாக எடுத்து பேசலாம் பின்னாடி, அதாவது ஃபினான்ஸ் எப்படி வரும் அப்படிங்கிறதுக்கு பேங்க் என்ன சொல்கிறாங்கன்னா ரஃப்லி ஆன் அண்ட் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு லெஸ் தென் த்ரீ இயர்ஸ்லேயே அவங்க வாங்கின லோனை ஸ்டூடெண்ட்ஸு திருப்பி கொடுத்துட்றாங்க.
ம் ம் ஓ
ஓகே, திருப்பி அதாவது வந்து அவங்க டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்கும் பே பண்ணலாம்.
ஓகே.
பட் ஒரு த்ரீ இயர்ஸுக்குள்ளேயே திருப்பி கொடுத்துட்றாங்க. அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ் ஃபிஃப்டி லேக்ஸ் லோனை வந்து நான் த்ரீ இயர்ஸ்க்குள்ளே என்னோட எக்ஸ்பெண்டிச்சர் போக என்னால் திரும்பி பே பண்ண முடியுது.
ஆ ஆ
அப்படின்னா வருஷத்துக்கு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி லேக்ஸ் அவங்க வந்து பே பண்ணுறாங்க.
ம்
ஸோ அப்படின்னா அவங்களாம் எக்ஸ்பென்ஸ்லாம் போக அவங்களால பதினஞ்சு இருபது லட்சம் மிச்சம் பண்ண முடியுது. அதனால தான் அந்த லோனை திருப்பி பண்ண முடியுது ஆக்சுவலாக. ஸோ இந்த கண்ட்ரிக்கு போனீங்கன்னா இதெல்லாம் பாசிபிள் ஆக்சுவலாக.
ஸோ இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே வந்து ஸ்டூடெண்ட் விசாவில் போயிட்டு நாட்களை கழிச்சுட்டு சம்பாரிச்சிட்டு திருப்பி வர்றதாகவும் சொல்கிறாங்க. அங்கேயே வேலை பார்த்து இந்த மாதிரி அங்கே அங்கே இருக்கிற ஒரு போலீஸ்கிட்ட மாட்டினாங்க, இது இந்த மாதிரி ஒரு விஷயம் தெரிய வருது அப்படின்னா அங்கே இருக்கிற கவர்மெண்ட்டாக அவங்களை பிடிச்சி ஜெயிலில் போடுவாங்களா, இல்லை அவங்களோட விசா கேன்சல் ஆகுமா?
Most of the time deport பண்ணிடுவாங்க, விசாவை கேன்சல் பண்ணி டிபோர்ட் பண்ணிடுவாங்க. பட் ரேர்லி இதெல்லாம் நடக்கிற இன்ஸ்டிடியூஷன். இப்போ நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஹவர்ஸ் ஒர்க் பண்ணலான்னா இது ஏதாவது ஒரு ஒரு லட்சத்தில் பத்து லட்சத்தில் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் மேபி பண்ணுவாங்க. பட் ஜென்ரலாக பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் வந்து ரூல்ஸ் தெரியும் ஆக்சுவலாக. இப்போ வந்து நீங்கள் ஸ்டூடெண்ட்டில் போகும்போது ஸ்டூடெண்ட் வீசாவில் இருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஸ்டடி ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து போஸ்ட் ஸ்டடி ஒர்க் என்னென்னா, இப்போ ஆஸ்திரேலியாவில் டூ இயர்ஸ் மாஸ்டர்ஸ் பண்ணீங்கன்னா three to four years post study work கிடைக்கும். யூகேன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா two years one year one year தான் யூகேலையும் அயர்லாண்டு ஆர் ஃப்ரான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் தான் மாஸ்டர் பண்ணீங்கன்னா two years post study work கிடைக்கும். யூஎஸ்ல எடுத்தீங்கன்னா ஸ்டெம் இருந்ததுன்னா three years post study work. அதாவது நான் மாஸ்டர்ஸ் முடிச்சதுக்கு அப்புறமும் எவ்வளோ இயர்ஸ் அந்த கண்ட்ரியில் நான் ஸ்டே பண்ணி வேலை தேடலாம் அப்படிங்கிறது தான். இப்போ வந்து ஆஸ்திரேலியான்னு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன்.
ம்
ஆஸ்திரேலியா நீங்கள் சிட்னி மெல்பர்ன்னா த்ரீ இயர்ஸ்.
ம்
அது அதாவது வந்து ரீஜனல் சிட்டின்னு சொல்லுவாங்க, சிட்டிஸ் ரீஜனல் சிட்டிஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபோர் இயர்ஸ் கிடைக்கும். இது ஒன்லி இந்தியன்ஸ்க்கு மட்டும்தான். மற்ற ஆமாம் இந்தியன்ஸுக்கு மட்டும்தான்.
இந்தியன்ஸ் மட்டும் இல்லை. ஓகே.
வேறு வேறு கண்ட்ரிலேருந்து வரவங்களுக்கு ஆஸ்திரேலியாவில் சிட்னி மெல்பர்னா ஒன்லி டூ இயர்ஸ் தான் ஆக்சுவலாக.
ஓ
இந்தியன்ஸ்க்கு மட்டும் த்ரீ இயர்ஸ் ஆக்சுவலாக பண்ணலாம்.
இங்கேருந்து போய் அங்கே செட்டில் ஆகிறதுக்கு என்ன ப்ரொசீஜர்? அதான் அந்த மாதிரிலாம் ஏதோ
அதான் இது சிம்பிள். இதான் நான் சொன்ன மாதிரி தான். இதான் நிறையா ஸ்டூடெண்ட்ஸு இங்கேருந்து போகிற ஸ்டூடெண்ட்ஸு ஸ்டூடெண்ட் வீசாவில் போவாங்க, அதுக்கப்புறம் ஒர்க் வீசாவில் மாறுவாங்க, அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் பிஆர் அப்ளை பண்ணுவாங்க, பர்மனெண்ட்டாக அங்கே செட்டில் ஆயிடுவாங்க. சார் செட்டில் ஆயிடுவாங்க ஆக்சுவலாக.
பர்மனெண்ட்டாக இங்கேயே செட்டில் ஆயிரும். இப்படி பார்க்கையில இப்போ மோஸ்ட் டேஞ்சரஸ் கண்ட்ரி அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஸ்பெஷலி மெடிசன் மெடிசன் எடுக்கிறதுனா இந்த மாதிரி யுக்ரைனோ பிலிப்பைனோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது பெட்டரு. ஏன்னா வந்து ஐ மீன் அங்கே போயிட்டு வந்து இங்கே வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணணும், எஃப்எம்ஜி எக்ஸாம் கிளியர் பண்ணணும், ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேஷன் சொல்லுவாங்க.
ம் ஓகே
சில சில ரிப்போர்ட்லாம் என்ன சொல்லுதுன்னா, அவங்க வந்து அங்கே வெளிநாட்டில் அங்கே படிக்கிறதுக்கும் இங்கே எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூட அவங்க கற்றுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல ஆக்சுவலாக.
ஓகே
பட் இந்த இயர் பார்த்தீங்கன்னா only twenty percentage of people தான், அதாவது எழுதுனதில் எஃப்எம்சிஜி எக்ஸாம் எழுதுனதில் வெறும் இருபது பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் தான் கிளியர் பண்ணியிருக்காங்க.
ம்
அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ஒன் இயர் இன்டர்ன்ஷிப் கிடைக்கணும், அதுவும் டிலே ஆகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது மெடிசன் தவிர்க்கிறது நல்லதுன்னு எனக்கு படுது. பட் ஆனால் ஐ மீன் அவங்களோட சுச்சுவேஷன் என்னங்கிறது நமக்கு தெரியாது.
ஓகே.
சில பேர்லாம் வந்து வெளிநாட்டில் போய் எம்ஜி பண்ணி ஐ மீன் யூஜி பண்ணிவிட்டு மெடிசன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாஸ்டர்ஸ் இப்போ வந்து அங்கே முடிச்சுட்டு மாஸ்டர்ஸ் வந்து அதுக்குன்னு சில எக்ஸாம்ஸ் இருக்குது.
ம்
ஐ மீன் யூஎஸ்எம்எல்இ அப்படின்னு சொல்லுவாங்க, யூஎஸில் நீங்கள் கிளியர் பண்ணணுன்னா.
ஓகே. ம்
ஃப்ளாப்னு சொல்லுவாங்க நீ யூகேல படிக்கணும்னா. இது மாதிரி சில எக்ஸாம்ஸ்லாம் எழுதிட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் மாஸ்டர்ஸ் பண்ணுறாங்க.
மேக்ஸிமம் டிகிரி மாஸ்டர்ஸ் எல்லாமே அங்கே பண்ணிவிட்டு இந்தியாவில் வந்து ஜாப் பண்ணுறது வந்து ஒரு நல்ல ஒரு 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 நல்ல வேலையா, இல்லை அங்கேயே அந்த கண்ட்ரிலே வேலை பார்க்குறது ஒரு நல்ல
இல்லை, ஒரு நான் வந்து ஒரு முப்பது நாற்பது லட்சம் ரூபாலேருந்து ஒரு கோடி ரூபா செலவு பண்ணிட்டு இந்தியாவில் வந்து ஐ மீன் லைக் இன்னும் திருப்பி வர்றதுங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் தான் ஆக்சுவலாக.
இல்லை அது ஒரு ஒரு கோர்ஸுக்கு மாறுமா, இல்லை ஒரு ஒரு டிகிரியை பொறுத்து மாறுமா?
இல்லை, மினிமம் இருபது முப்பது லட்ச ரூபா செலவு எங்கே கண்ட்ரிக்கு போனாலும் இருக்கும் ஆக்சுவலாக.
Okay
Maximum until one crore ஆக்சுவலாக, depends on the university, depends on the கண்ட்ரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் வந்து ninety five percentage of students அங்கேயே வேலையை பார்த்துட்டு அங்கேயே செட்டில் பண்ண தான் பார்ப்பாங்க.
ஓகே
மேபி ஒரு டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ் சம்பாதிச்சுட்டு வரவங்க தான் இருப்பாங்க.
ம்
ஒரு five to ten percentage of people நான் வந்து அப்பா பிஸ்னஸ் பண்ணுறாங்க, நான் ஒரு எம்பிஏ பண்ணிட்டு திருப்பி வரணும்னு நினைக்கிறேன், ஆர் வந்து எங்களுக்கு இங்கே வந்து தான் நான் வந்து ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டூடெண்ட்ஸை விட்டுருங்க.
ம்
அதர்வைஸ் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயே செட்டில் ஆகிறது தான் விருப்பப்படுவாங்க.
இப்போ வந்து மேக்ஸு அப்புறம் ஃபிசிக்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஜெர்மனி அந்த மாதிரி பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரி நீங்களே பார்த்து சொல்லுவீங்களா, இல்லை அவங்களா?
ஆமாம் ஆமாம் நம்ம என்ன பண்ணுவோன்னா ஃபுல்லாக வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ப்ரொஃபைலிங் பண்ணுவோம். அதாவது ஸ்டூடெண்ட்டோட உட்காந்து பேசி, ஒன் ஆன் ஒன் உட்காந்து பேசி, அந்த ஸ்டூடெண்ட்ஸோட மார்க்ஸ் என்ன, எந்த ஏரியாவில் ஸ்டூடெண்ட் மார்க் நல்லா வாங்கியிருக்காங்க, எந்த ஏரியாவில் அவங்க வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த ஏரியாவில் மார்க் நல்லா வாங்கியிருக்காங்கன்னா அந்த ஏரியாவில் அவங்க மாஸ்டர்ஸ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே.
ஓகே, இல்லை ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்து கம்ப்யூட்டிங்கில் எனக்கு வந்து கோடிங் நல்லா வராது சார், கோடிங் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னா ஸோ அதுக்கேற்றாப்புல சப்ஜெக்ட் கொடுப்போம் ஆக்சுவலாக. ஸோ அந்த ஏரியாவில் அந்த எந்த கண்ட்ரியில் வந்து ஸ்கில் ஷார்ட்டேஜ் இருக்குது. இன்னொரு வந்து சார் எனக்கு இந்த ஏரியாவில் இன்ட்ரெஸ்ட்டு, பட் என்னால் வந்து பதினஞ்சு இருபது லட்சம் தான் செலவு பண்ண முடியும் அப்படின்னா, ஸோ இந்த ஏரியாவில் ஸ்கில் ஷார்ட்டேஜ் பாஞ்சு இருபது லட்சம் ரூபாவில் எந்த கண்ட்ரியில் பண்ணால் மாஸ்டர்ஸ் பண்ணால் கிடைக்கும் அப்படிங்கிறது. ஸோ இதுதான் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணுறது.
மேக்ஸிமம் என்ன மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ் இங்கேருந்து போகிறாங்க சார்?
சி ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் போகிறாங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸும் போகிறாங்க. பட் மேஜர் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஆக்சுவலாக. ஏன்னா ஆப்பர்ச்சுனிட்டி, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டிங் ரிலேட்டட் நிறைய பேர் போகிறாங்க ஆக்சுவலாக. A I, data science, cyber security இதெல்லாம் நிறைய பேர் போகிறாங்க.
ம்.
பட் அதுலேயும் சில இதெல்லாம் பார்த்தீங்க, இப்போ நம்ம சிவில் எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சிவில் எடுத்துக்கோங்க. நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ சிவிலில் ஜாயின் பண்ணுறதும் கம்மியாயிட்டு வருது. நிறைய காலேஜஸ் வந்து சிவில் டிபார்ட்மெண்ட்டே க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஓ.
பட் அதே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சிவில் ஸ்டூடெண்ட்ஸு இன்றைக்கி வந்து ஆஸ்திரேலியாலேயோ யூஎஸ்லேயோ போய் பண்ணாங்க, ஒரு மாஸ்டர்ஸ் பண்ணாங்கன்னா நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. மினிமம் ஸ்டார்டிங் சேலரியே ஐம்பது அறுபது லட்சம் ரூபா சம்பாதிக்கலாம். ஏன்னா சிவில் வந்து அங்கே ஸ்கில் ஷார்டேஜ் ஏரியா.
ஓகே.
இப்போ நீங்கள் ஆஸ்திரேலியாவில் மைனிங் மைனிங் அதாவது வந்து இந்த கோல்டு இதெல்லாம் வந்து மைனிங் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா உங்களுக்கு ஸ்கில் ஷார்டேஜ் இருக்குது, சிவில் ஸ்டூடெண்ட்ஸ் தேவைப்படுது.
ஆ ஆ. ஓ. ஓ. ஓ.
இன்னொன்று வந்து நிறைய புது புது பில்டிங்லாம் வர்றது, நிறைய இதெல்லாம்.
ஆ.
இப்போ துபாயே எடுத்துக்கோங்க, சிவில் துபாய் is skill, துபாயில் வந்து சிவில் வந்து ஸ்கில் ஷார்டேஜ் ஏரியா. இந்த மாதிரி கண்ட்ரியில் நீங்கள் போய் ஒரு மாஸ்டர் சிவிலில் பண்ணுறீங்கன்னா it is a good opportunities.
Okay okay.
But எவ்வளோ பேருக்கு இது தெரியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஷின்.
ஆ.
நம்ம ஊரில் இன்றைக்கி சிவில்லாம் படித்தா பத்தாயிரம் பாஞ்சாயிரம் ரூபா அதான் ஸ்டார்டிங் சேலரி அவ்வளோதான்.
ஆமா, அவ்வளோதான் சம்பளம். இன்ஜினியரிங்
ஈவன் மெக்கானிக்கலே எடுத்துக்கோங்க. நீங்கள் மெக்கானிக்கல் முடிச்சுட்டு ஒரு ஏரோஸ்பேஸ்லேயோ ஆட்டோமொபைல்லையோ போனால் நல்ல சேலரிஸ் இருக்குது. சிக்ஸ்டி செவன்ட்டி லேக்ஸ் ஸ்டார்டிங் சேலரியே கிடைக்கும் ஆக்சுவலாக.
இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க இருக்கு.
ஆமாம், இன்றைக்கி வந்து ஐடி கம்பெனியில் நீங்கள் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் பார்த்தீங்கன்னா சிஎஸ்சி கிடையாது.
ஓகே.
அவங்க மெக்கானிக்கல் படிச்சிருப்பாங்க, இசிஇ படிச்சிருப்பாங்க, த்ரிபிள் படிச்சிருப்பாங்க, சிவில் படிச்சிருப்பாங்க.
ஆ. ம். ஆமாம்.
படிச்சுட்டு கொஞ்ச நாள் கழித்து அப்படி தான் ஆக போகுது. பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிஎஸ்சின்னு தனியாக இருக்காது, ஏதாவது ஒரு கான்செப்ட் ப்ளஸ் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் ப்ளஸ் சிஎஸ்சிங்கிறது இருக்கும். நீங்கள் நீங்கள் மெக்கானிக்கல் படித்தாலும் சி ஒரு கம்ப்யூட்டிங் படிக்கிறது நல்லது ஆக்சுவலாக. நீங்கள் சிவில் படித்தாலும் கம்ப்யூட்டிங் தெரிஞ்சுக்கிறது நல்லது. அப்படி தான் ஆயிடுச்சு ஆக்சுவலாக. எல்லாமே ரிலேட்டட் டு ஏஐ ரிலேட்டட் ஆக போகுது ஆக்சுவலாக.
ஆமாம்.
ஸோ அதனால் நீங்கள் வந்து கம்ப்யூட்டிங் வந்து கம்ப்யூட்டர் வந்து பார்ட் ஆஃப் எனி சப்ஜெக்ட் ஆக போகுது ஆக்சுவலாக. அது மாதிரி தான் ஆயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் இந்த சப்ஜெக்ட் தான் போவாங்கன்னு இல்லை. ஐ மீன் நிறைய பேர் பிஸ்னஸ் ரிலேட்டட் போகிறாங்க, நிறைய பேர் ஃபினான்ஸ் ரிலேட்டட் போகிறாங்க. பட் மேக்ஸிமம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிஎஸ்சி ரிலேட்டட் தான் ஆக்சுவலாக. இந்தியாவிலேருந்து நான் சொல்கிறேன், இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கனடா. இந்த இயர் கொஞ்சம் சேஞ்ச் இருக்குது. இது வரைக்கும் இப்படி இருந்தது. இந்த அதாவது லாஸ்ட் ஒரு ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா கனடாவில் நிறையா சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க ஆக்சுவலாக. ஏன்னா இந்தியாவுக்கும் கனடாக்கும் பொலிட்டிக்கல் கிளைமேட் அந்த அளவுக்கு கிளியராக இல்லை. ஸோ அதனால் நிறைய சேஞ்சஸ் வந்தது. அதாவது வந்து அந்த ஜிஐசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இந்தியாவிலேருந்து போகிற ஸ்டூடெண்ட்ஸ், எனி இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸு ஒரு அமௌண்ட், அதாவது அவங்க லிவிங் எக்ஸ்பெண்டிச்சர் என்ன ஒன் இயருக்கு ஆகுமோ அதை முன்னாடியே அனுப்பிச்சிடணும் அவங்களுக்கு. ஜிஐசின்னு அங்கே ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த அக்கௌண்ட்டில் அனுப்பிச்சிடணும். எவ்ரி மந்த் அந்த அக்கௌண்ட்லேருந்து அந்த என்ன அமௌண்ட்டோ அதை வந்து டுவெல்லால் டிவைட் பண்ணிவிட்டு அந்தந்த அமௌண்ட்டை நமக்கு அனுப்புவாங்க. அதை வச்சு நம்மளோட லிவிங் எக்ஸ்பெண்டிச்சர் பார்த்துக்கிறதுக்காக. ஸோ அது அரௌண்ட் டென் தௌசண்ட் இருந்தது, அதாவது அன்டில் டிசம்பர் வரைக்கும், லாஸ்ட் இயர் வரைக்கும். இந்த இயர் ஃபஸ்ட்டு ஜனவரிலேருந்து அதை டுவெண்ட்டி தௌசண்ட் ஆக்குனாங்கன்னு சொல்லலாம். ஸோ இது மாதிரி நிறைய ரூல் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கனடாவோட நம்பர் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஸோ இதேமாதிரி கனடா மாதிரியே யூஎஸ்ன்னு எடுத்தீங்கன்னா, நெக்ஸ்ட் எடுத்தீங்கன்னா U S ரஃப்லி about one point three to one point four lakh students வந்து இந்தியாவிலேருந்து லாஸ்ட் இயர் மட்டுமே போயிருந்தாங்க. அதாவது வந்து இன்னொரு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா யூஎஸில் படிக்கிற இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸில் மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்தியா அண்ட் கெனடியன் ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஆக்சுவலாக. சாரி, யூஎஸில் படிக்கிற ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்தியா அண்ட் சைனீஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஆக்சுவலாக.
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து என்னென்ன மாதிரியான எலிஜிபிலிட்டி வேணும்?
ஓகே,
ஃபஸ்ட்டு இங்கேருந்து போகிறதுக்கு அவங்க ஏதாவது எக்ஸாம் எழுதணுமா?
ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஓகே, கோவிடுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ஆறு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் போயிட்டு இருந்தாங்க. இப்போ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா around thirteen point five lakh students போனாங்க. இந்த year there is expected to be fifteen lakhs. இன்னொரு ஒன் ஆர் டூ இயர்ஸில் வந்து அது ஒரு செவன்டீன் லேக்ஸ் வரைக்கும் டச் ஆகும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க ஆக்சுவலாக. ஸோ அந்த அளவுக்கு வந்து கோவிட்டுக்கு அப்புறம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளிநாட்டில் படிக்க போகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னென்ன, எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து இந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த மெஜாரிட்டி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர்ஸுக்கு தான் போகிறாங்க. அதாவது வந்து அண்டர் கிராஜுவேட்டுக்கு நிறைய பேர் போகிறதில்ல, மாஸ்டர்ஸுக்கு தான் போகிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்டர் கிராஜுவேட்னு போனீங்கன்னா ஒரு நாலு வருஷம் அவங்க செலவு பண்ணணும். நாலு வருஷம் செலவு பண்ணி எவரும் பேராலும் நாலு வருஷம் செலவு பண்ணி படிக்க முடியும் அப்படிங்கிறது ஆல்வேஸ் ஒரு பெரிய கொஷினாக இருக்குது. ஸோ அதனால் வந்து அண்டர் கிராஜுவேட்டுக்கு போகிறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி, மாஸ்டர்ஸுக்கு போகிறவங்க தான் ரொம்ப அதிகம். இல்லை நான் டிகிரி முடிச்சு முடிச்சுட்டேன், டூ இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், நான் போகணும் அப்படின்னா கட்டாயம் நீங்கள் போகலாம். ஆக்சுவலாக உங்களோட டிகிரியோட ஐ மீன் லைக் you know நீங்கள் வந்து டென்த்து டுவெல்த்து மார்க்கு மாஸ்டர்ஸ் போகணுன்னா plus under graduate except final இயரை தவிர மற்ற மார்க் ஷீட்டு, அது ஒன் ஆஃப் the mandatory. அது தவிர இங்கிலீஷ் லாங்குவேஜ் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து நீங்கள் படிக்க போகிற கண்ட்ரி வந்து most of the country except European கண்ட்ரீஸை விட்டுருங்க, மற்ற கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா English language qualification is a mandatory. அதுக்கு ஒரு நாலு எக்ஸாம் இருக்குது. ஐஎல்ஸ் அப்படின்னு, இன்னொன்று வந்து டோஃபல்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து டியூலிங்கோ, இன்னொன்று வந்து பிடிஇ. ஓகே, இந்த நாலு எக்ஸாமில் எல்லா யூனிவர்சிட்டியும் எல்லா எக்ஸாமையும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. Okay, so I E L T S widely accepted, அடுத்தது டோஃபல் வைட்லி அக்செப்டட், பிடிஇ பார்த்தீங்கன்னா மேஜர்லி நியூசிலாண்டும் ஆஸ்திரேலியாவும் அக்செப்ட் பண்ணுவாங்க. Duolingo again depends, some of the country accept பண்ணுவாங்க, சம் கண்ட்ரி அக்செப்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்லாம். இதோட ஃபீஸ் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ஐஎல்ஸும் டோஃபலும் ரஃப்லி அபவுட் லைக் ஐஎல்ஸும் பிடியும் ரஃப்லி about sixteen to seventeen thousand, TOEFL roughly about twelve thirteen thousand rupees, Duolingo five thousand rupees. Okay sir, இது ஃபைவ் தௌசண்ட் தானே, அது செவன்டீன் தௌசண்ட், நான் இந்த எக்ஸாமே எடுத்துக்கலாமா அப்படின்னா அதை பற்றி எந்த எக்ஸாம் வேணால் எடுத்துக்கலாம். யூனிவர்சிட்டி அக்செப்ட் பண்ணுறாங்கன்னா அந்த எக்ஸாம் எடுத்துக்கலாம் ஆக்சுவலாக. ஓகே, இப்போ நீங்கள் வந்து யூஎஸ் மட்டும் போகிறீங்க அப்படின்னா கோவிட்டுக்கு அப்புறம் முன்னாடி வந்து யூஎஸ்க்கு போகணுன்னா ஜிஆர்இ மேண்டட்ரியாக இருந்தது. To greater extent most of the country வந்து மோஸ்ட் ஆஃப் the universities வந்து ஜிஆர்இ கேட்டாங்க. கோவிட்டில் வந்து அந்த ஜிஆர்இ வந்து மோஸ்ட் ஆஃப் the universities வந்து ஜிஆர்இ மேண்டட்ரி இல்லை, ஆப்ஷனலாக மாற்றிட்டாங்க. இருந்தால் ஓகே, இல்லாட்டியும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் கிடைச்சிட்டாங்க. ஸோ ஜிஆர்இ வந்து மேண்டட்ரி இல்லை, இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷனில் தான் இருக்குது இப்போ ஆக்சுவலாக. எக்ஸ்பெஷலி கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு மட்டும் இப்போ வந்து நிறைய யூனிவர்சிட்டிஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சிஎஸ்சியை தவிர ஈவன் ஏ எடுத்தால் கூட தேவை இருக்காது. ஆனால் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு மட்டும் யூஎஸ்க்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய யூனிவர்சிட்டிஸ் வந்து ஜிஆர்இ மேண்டட்ரி ஆக்கியிருக்காங்க. பட் அதர் தன் that பார்த்தீங்கன்னா வேறு எந்த எக்ஸாமும் தேவை இல்லை ஆக்சுவலாக.